கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணங்கள், அதில் அண்ணாமலையின் அரசியல் சதி அம்பலமாகி இருக்கிறது. ஆதாரங்களோடு இந்த வீடியோ அது குறித்து தான் பேச இருக்கிறது. அப்புறம் தம்பி அண்ணாமலை, நான் பலமுறை கேட்ட கேள்விதான், நீ எப்படி தம்பி ஐபிஎஸ் பாஸ் ஆன? நீ இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் எப்படி ஐபிஎஸ் ஆன, எப்படி போலீஸ் ஆன? நான் பலமுறை கேட்டிருக்கேன். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மீண்டும் உன்னுடைய தற்குறித்தனம், உன்னுடைய அறிவின்மை, அறிவே இல்லைங்கிறத நீ மீண்டும் நிரூபித்திருக்கிறாய். நான் சொல்லல, சுமன் ஸ்ரீராமன் காது துப்புறார். இது கூட தெரியல இவருக்கு, யாராவது சொல்லுங்கப்பா அப்படின்னு சுமன் ஸ்ரீராமன் ட்விட்டர்ல போடுறான். சரியா? அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் இருப்பது கூட தெரியாம இவர் வந்து பக்கம் பக்கமா கடிதம் எழுதியிருக்கிறாப்ப. அது வேற கதை, நான் அதையும் சொல்றேன். இவருடைய அரசியல் சதி அதுவும் இப்ப அம்பலமாக இருக்கிறது. இந்த ரெண்டையும் நாம இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். அண்ணாமலையுடைய அரசியல் சதியையும் அண்ணாமலைக்கு அறிவே இல்லைங்கிறதையும் சேர்த்து நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போஸ் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதை நம்ம பேசுவோம், வீடியோவுக்கு செல்வோம். ஸோ அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. என்ன பதிவு அப்படின்னா, நேற்று, சரியா, நேற்று அந்த பதிவு போட்டுக்கிறாரு. நேற்று உங்களுக்கு டேட்டோட சொல்லணும்னா ஜூன் 21. ஏன்னா நம்ம இன்னைக்கு பதிவு போடுறோம், நீங்க 4 நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா நேற்று புரியாது, அதுக்கான டேட்டோட சொல்றேன். ஜூன் 21 ஒரு பதிவு போட்டிருக்காரு, 2024. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தவர் திரு மோகன்ராஜ் அவர்கள். சரியா? அவர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறாரு. மோகன்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறாங்க. அந்த விஆர்எஸ்க்கு காரணம், வெறும் விஆர்எஸ் விருப்ப ஓய்வு, நானே பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெறுகிறேன்னு அவர் வந்து விருப்ப ஓய்வு கொடுக்கிறார் அந்த அதிகாரி. அதற்கு காரணம் திமுகவினுடைய அழுத்தம் அப்படிங்கறத அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு. அதை தான் அவர் எழுதியிருக்கிறாரு. 2 லைன் நான் வாசிக்கிறேன், ரொம்ப முக்கியமான லைன். அண்ணாமலை எப்படி எக்ஸ்போஸ் ஆறாருங்கிறத பாருங்க. இந்த மோகன்ராஜ் அவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு ஜனவரியில் பொறுப்பேற்றதில் இருந்தே, 2023 ஜனவரி, ரைட்டுங்களா, பொறுப்பேற்றதிலிருந்தே இப்ப 2024 ஜூன்ல இருக்கோங்க. அப்ப 2023 ஜனவரியில் அவர் கள்ளக்குறிச்சிக்கு என்னவா பொறுப்பேற்றுக்கிறார்? ரைட், காவல் கண்காணிப்பாளர் எஸ்பிஆர். போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்துவதில் உறுதியாக இருந்தார். அவருடைய பதவி காலத்தில் அவர் எஸ்பியா இருந்தபோது கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் கள்ளச்சாராயம் உள்ளிட்டவற்றை கண்டுபிடித்து அழித்தார். 2023 ஜனவரியில் தமிழ்நாட்டில் யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. அப்ப திமுக ஆட்சி ஒரு சிறப்பான காவல்துறை அதிகாரியை அங்க பணியில் அமர்த்தி கள்ளச்சாராயத்தை ஒழித்திருக்கிறது. அதானே கண்டென்ட். உடனே அண்ணாமலை என்ன சொல்றான், பதட்டத்துல பயந்து போய். ஆனா பாருங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் இத்தனை தீவிரமாக இருந்த திரு மோகன்ராஜ் அவர்கள் பணி ஓய்வுக்கு 8 மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வு கேட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றார். ரைட், கடந்த ஆண்டு டிசம்பர்ல ஓய்வு பெற்றார். அப்ப அதுல இருந்து 8 மாசம் கழிச்சு அப்படின்னா இப்ப இது என்னங்க ஜூன், நீங்க கிட்டத்தட்ட இன்னும் 2 மாசம் கழிச்சு ஆகஸ்ட்ல அவர் என்ன செய்ய போறாரு, ரிட்டையர் ஆக போறாரு. ரைட்டா, இன்னும் 2 மாசம் ரிட்டையர் ஆக போறாரு. அவர் வந்து டிசம்பர்லயே விஆர்எஸ் கொடுக்குறாரு. 8 மாசத்துக்கு முன்பாகவே 2023 டிசம்பர்ல அவர் வந்து விருப்ப ஓய்வு கொடுத்திருக்கிறார். இது வந்து அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் அவர் விருப்ப ஓய்வில் செல்கிறார் என்ற குற்றச்சாட்டு அப்போதே எழுந்தது. இதை வந்து தினமலர் நாளிதழும் மோகன்ராஜ் அவர்கள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு 8 மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வில் சென்றதற்கு காரணம் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் மிரட்டியுள்ளதாகவும் காவல்துறை தலைமை இதனை கண்டுகொள்ளவில்லை என்பதால் வேறு வழியின்றி விருப்ப ஓய்வில் சென்றார் என்று குறிப்பிட்டுள்ளது அப்படின்னு தினமலரையும் துணை கலைச்சு தினமலர் வெப்பையும் அவர் கோட் பண்ணி சொல்றார். சொல்லிட்டு பாருங்கள், உங்களுடைய கட்சிக்காரர்களால் ஒரு எஸ்பி வந்து என்ன செஞ்சிட்டாரு, விருப்ப ஓய்வு பெற்று போயிட்டாரு, இது வந்து கள்ளச்சாராயத்துக்கு துணை போனார்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இவர் வச்ச அந்த கெட்டிக்காரன் புழுகு 8 நாளைக்குன்னு ஒரு பழமொழி உண்டு. அண்ணாமலை புழுகுலாம் 8 நாள் கூட இல்லை, 8 மணி நேரம் தான். இதை சொன்ன அடுத்த சில மணி நேரங்களில் இந்த மோகன்ராஜ், இவர் எந்த மோகன்ராஜ சொல்றாரோ, விருப்ப ஓய்வு பெற்ற மோகன்ராஜ சொல்கிறாரோ, அந்த மோகன்ராஜ் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிடுகிறார். எஸ்பி அந்த வீடியோல அண்ணாமலைய உரிச்சிருக்கிறார். அண்ணாமலையுடைய பொய்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறார் அந்த காவல்துறை அதிகாரி. அண்ணாமலையுடைய அரசியல் சதி இந்த வீடியோவில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ் என்ன சொல்றாரு அப்படிங்கறத நீங்க கேளுங்க. அதன் பிறகு சிபிஐ விசாரணை வேணும்னு இந்த தற்கொலை அண்ணாமலை அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்குள் ஸ்டாலின் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் சிபிஐ விசாரணை நடத்த முடியாது என்பது சட்டம். இந்த சட்டம் கூட தெரியாத அந்த தற்கொலை எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணாரு அப்படிங்கறத நான் ஆதாரமோட பேசுறேன். இப்பொழுது மோகன்ராஜ் அண்ணாமலையின் முகத்திரையை கிழித்த அந்த வீடியோ பாருங்க.
வணக்கம். மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களே இருக்கும் முன்பு அமெரிக்காவில் உள்ள எனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அதற்காக நான் விருப்ப ஓய்வு பெற்றேன். ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்துக்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை பரப்பி வருகிறார்கள். அது எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாத்துட்டீங்களா? மோகன்ராஜ் என்ன சொல்றாரு? எப்பா, என் மகளோட, அவருடைய மகள் அமெரிக்காவில் திருமணமாகி இருக்கிறார். அந்த மகளினுடைய டெலிவரி அவங்க இங்க வர முடியாது, நாங்க தான் அமெரிக்கா போக வேண்டிய சூழல். அவங்க அமெரிக்கால வேலை பார்க்கறாங்க. அப்போ மோகன்ராஜும் அவருடைய மனைவியும் எங்க போறாங்க, குடும்பமும் அமெரிக்காவுக்கு. மகளுடைய டெலிவரி முக்கியம், எனக்கு வேலையை விட என்னுடைய மகளின் வாழ்க்கை முக்கியம், என்னுடைய மகளோட டெலிவரி முக்கியம் என்று சொல்லி நான் என் மகளுடைய டெலிவரிக்காக, அதுவும் 8 மாசம் தானே இருக்குது, பக்கத்துல வந்துட்டோமேங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சேன், விஆர்எஸ் கொடுத்துட்டு நான் வந்து போனேன். என்னை பற்றி தொடர்ந்து என்னுடைய விஆர்எஸ் பற்றி இப்படி அவதூறு பரப்பினால் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுப்பேன்னு எச்சரிக்கிறான். நான் என்ன கேட்கிறேன், என்ன அடிப்படை ஆதாரத்தை வச்சு இப்படி போய் போகணும் அண்ணாமலை? அவர் தன்னோட மகளுடைய, அப்போ உன்னுடைய அரசியல் சதி இங்க என்னவா இருக்குதுன்னா, சம்பந்தமே இல்லாம ஒரு எஸ்பியினுடைய ரெசிக்னேஷனை கொண்டு வந்து மாநில அரசின் மீது பழிய போட்டு மாநில அரசினுடைய கட்சி இங்க இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் தான் அரசியல் அழுத்தம் கொடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு பெரிய சதியை அரங்கேற்றணும், ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும். அந்த நரேட்டிவ் நோக்கி நீ இந்த விசாரணையை தள்ளணும். தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி, நீ நினைச்ச மாதிரி விசாரணை நடக்காது. அப்ப என்ன செய்யணும்? சிபிஐ உள்ள கூப்பிடணும். உடனே இப்போ ஒரு சிபிஐக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. சிபிஐக்கு லெட்டர் எழுதி அடுத்த ட்வீட் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ட்வீட் நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். On behalf of BJP for Tamil Nadu, okay, Bharatiya Janata கட்சியின் சார்பில் we kindly request our honourable home minister Thiru Amit Shah அவர்கள் to order a CBI enquiry into the deaths caused by illicit liquor in Kallakurichi. கள்ளச்சாராயத்தால் கள்ளக்குறிச்சி ஏராளமானோர் மரணமடைந்தது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், கடிதம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதம், நீங்கள் இதை விசாரிக்கணும்னு. இந்த கடிதத்தை பலரும் கேள்விக்குள்ளாக்கியிருக்கிறாங்க. டாக்டர் சுமன் ஸ்ரீராமன் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு, சம்ஒன் ப்ளீஸ் டெல் ஹிம், யாராவது அவர்கிட்ட சொல்லுங்கப்பா, அந்த பையன் சொல்லுங்க, that the home minister, உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேனாட் ஆர்டர், அப்படின்னா ஆணை பிறப்பிக்க முடியாது, CBI enquiry without the consent of the state government. மாநில அரசுடைய ஒப்புதல் இல்லாமல், மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் ஒன்றிய அரசால் உள்துறை அமைச்சரால் மாநிலத்துக்குள்ள சிபிஐ விசாரணைக்கு அனுமதிக்க முடியாதுன்னு யாராவது இந்த ஆள்கிட்ட போய் சொல்லுங்கன்னு யார் சொல்றா? காரி துப்பி இருக்கிறா? சுமன் ஸ்ரீராமன் காரி துப்புறார். அப்ப இது கூட தெரியாமல் எப்படி ஐபிஎஸ் ஆன? அப்போ உன்னுடைய நோக்கம் என்னன்னா 50 உயிர்கள் பலியாகி இருக்கிறது, அதை வச்சு எப்படியாவது அரசியல் செய்யணும். உனக்கு தீர்வு முக்கியம் இல்லை, கேவலமான அரசியல் முக்கியம். நீங்க சரி இப்ப சிபிஐ விசாரணைக்கு மாத்திட்டாங்கன்னு வைங்க. சிபிஐ விசாரணைக்கு நான் அந்த சட்டத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் முதல்ல. ஏன்னா தெரியணும்ல, இந்த என்ன லட்சணத்துல தம்பி ஐபிஎஸ் பாஸ் பண்ணிருக்கிறான் அப்படின்னு நீங்க பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சரியா? சமீபத்துல இப்போ ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறார். சரியா? அந்த அறிவிப்பாணை என்ன சொல்லுதுன்னா, மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ எந்த ஒரு மாநிலத்தில் விசாரணை மேற்கொள்வதாக இருந்தாலும் அந்தந்த மாநில அரசின் முன் அனுமதியை பெற வேண்டும். இது சட்டம் ஆல்ரெடி இருக்குது. ஏன்னா டெல்லி சிறப்பு காவல் அமைப்பு சட்டம் 1946, Delhi special police establishment act 1946. சரியா? சென்ட்ரல் ஆக்ட்ல பிரிவு 6 படி ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சிபிஐ விசாரிக்கணும்னா அந்தந்த மாநில அரசினுடைய அனுமதி பெறணும். கடந்த 1989 மற்றும் 92ஆம் ஆண்டுகளில் மேற்படி சட்டத்தின் கீழ் சில வகை வழக்குகளுக்கென வழங்கப்பட்டு இருந்த பொதுவான முன் அனுமதியை, பொதுவான முன் அனுமதினா பொதுவாக வழங்கி வச்சிருப்பாங்க, ஆல்ரெடி முன் அனுமதி கொடுத்திருப்பாங்க, அப்பவும் அனுமதி வாங்கணும், பொதுவாக முன் அனுமதி கொடுத்திருப்பாங்க, சிபிஐ விசாரணை நடத்தலாம். இந்த பொதுவான முன் அனுமதியை இன்று தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்று ஆணையிட்டுள்ளது. ஸ்டாலின் திரும்ப பெற்று விட்டார். ஏற்கனவே கேரளாவில் பினராயி விஜயன் இதை செய்தார், மமதா பானர்ஜி இதை செய்தார். என்ன செஞ்சாங்கன்னா, சிபிஐ உங்க இஷ்டத்துக்குலாம் வந்து ஸ்டேட்ல தலையிடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலம் முடிந்து ஸ்டாலின் பதவியேற்றவுடன் ஸ்டாலினும் அதை வந்து என்ன செஞ்சார், துணிச்சலோடு சொன்னார். இதன்படி மத்திய புலனாய்வுத்துறை தமிழ்நாட்டில் இனி விசாரணை மேற்கொள்வதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசின் முன் அனுமதியை பெற்று விசாரணையை மேற்கொள்ள வேண்டும்.
14/6/2023 தமிழ்நாடு அரசு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. மத்திய புலனாய்வுத்துறைக்கு அளிக்கப்பட்டிருந்த அனுமதியை திரும்ப பெற்றது தமிழ்நாடு அரசு அப்படின்னு. இந்த எந்த அடிப்படையும் தெரியாம, அறிவில்லாம, செய்தி தெரியாம, ஏற்கனவே இருக்கிற சட்டம் தெரியாம, தமிழ்நாடு அரசு அதை வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த முன்னணியை அனுமதியை திரும்ப பெற்றது தெரியாம இங்க இருந்து கடிதம் அமித்ஷாவுக்கு. நீ என்னைக்குதான் திருந்துவ, உனக்கு என்னைக்குதான் அறிவு வரும் சொல்லு. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு காமெடி பண்ண, உள்ளாட்சி தேர்தல்ல முறைகேடு நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு, ஒன்றிய தேர்தல் ஆணையத்துக்கு, தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நீ கடிதம் எழுதின. இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் புளிச்சுன்னு துப்பிச்சு. என்ன சொல்லுச்சு? அப்பா தம்பி ரசாங்கவா, இதெல்லாம் மாநில தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உள்ளாட்சி தேர்தலுக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நீ புகார் அனுப்பியிருக்க, இது மாநில தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்டது, புகாரை எங்க கொடுக்கணும்னே தெரியலையே, உனக்கு அங்க கொண்டு போய் கொடுன்னு உனக்கு சொல்லிச்சு. சொல்லிச்சா? இப்ப நீ என்ன வேலை பண்ணிருக்கிற? சரி, இப்ப நான் என்ன கேட்கறேன், சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தாச்சு வச்சுக்கோப்பா, தமிழ்நாடு அரசு அனுமதிச்சு சிபிஐ விசாரணை கொடுத்துச்சு. ஏற்கனவே சிபிஐ விசாரணையில நீங்க நடத்துறீங்கல்ல, அதுல நீங்க என்ன அப்படி கிழிச்சிட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. நான் ரெண்டு முக்கியமான வழக்குல சொல்றேன். போதையை கட்டுப்படுத்துவதற்கு அப்படின்னு சிபிஐ வந்து கட்டுப்படுத்துன்னு நீ சொல்றேன்ல, நான் இப்ப வாசிக்கிறேன் சரியா? குட்கா வழக்கு, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உட்பட 21 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். இது விகடன்ல வந்த செய்தி, டேட்டோட சொல்றேன். பப்ளிஷ்டு 23 நவம்பர் 2022. இன்னைக்கு வருஷம் என்னாச்சு? 2024. நீங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டீங்க. யார் மீது? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உட்பட 21 பேர் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல். ரைட்டா? செய்தி என்ன அப்படின்னா, குட்கா விவகாரத்துல அப்போதைய அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த காவல்துறை டிஜிபி டி.கே. ராஜேந்திரன் பெயரும் அடிபட்டது. அதைத் தொடர்ந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி திமுக எம்எல்ஏ அன்பழகன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். உச்சநீதிமன்றம் மூலம் இந்த வழக்கு எங்க போச்சு? சிபிஐ வசம் சென்றது. இந்த வழக்குல யார் பேரும் சேர்த்தாங்க? அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பெயரும் அடிபட்டுச்சு. இதை அடுத்து கடந்த ஜூலையில் முன்னாள் அமைச்சர்கள் சி. விஜயபாஸ்கர், பி.வி. ரமணா உள்ளிட்ட 12 பேரிடம் விசாரணை நடத்த அனுமதிக்குமாறு, தம்பி அண்ணாமலை நல்லா கேட்டுக்கோ, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், பி.வி. ரமணா உள்ளிட்ட 12 பேரிடம் விசாரணை நடத்த அனுமதிக்குமாறு தமிழ்நாடு அரசுக்கு சிபிஐ கடிதம் எழுதியது. எந்த சிபிஐ? அப்ப இப்போ மைனாரிட்டி, அப்ப மெஜாரிட்டி விஸ்வகுருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நரேந்திர தாமோதர தாஸ் ஆட்சி காலத்தில் அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ மாநில அரசு கடிதம் எழுதியது. ஐயா, அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் நாங்கள் விசாரிக்கணும், விசாரிக்கலாமா? அதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்தது. இந்த நிலையில் தற்போது குட்கா ஊழல் வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், பி.வி. ரமணா மற்றும் முன்னாள் டிஜிபிக்கள் ஜார்ஜ், டி.கே. ராஜேந்திரன் உள்ளிட்ட 21 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப தாக்கல் செய்து 1.5 வருஷம் ஆச்சு. என்ன கிழிச்சிட்டீங்க நீங்க?
குட்கா வழக்கு என்ன லட்சணத்துல வச்சுக்கிறீங்க? குட்கா வழக்கில் ஏன் நீங்க என்ன யாரையும் கைது செய்யல? ஏன் செய்யல? நீங்க அப்ப சிபிஐ எதற்கு பயன்படுத்துறீங்க? கூட்டணி போடுறதுக்கும் மிரட்டுறதுக்கும் இதுக்கு தானே பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. குட்கா வழக்கில் ஏன் நீங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எத்தனை வருஷம் ஆச்சு ஏன் எடுக்கல? சரி, அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வழக்கு சொல்லட்டுமா? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மேலும் ஒருவரை கைது செய்தது சிபிஐ. இது புதிய தலைமுறை செய்தி, டேட்டோட சொல்றேன். ஆகஸ்ட் 2021, ஆகஸ்ட் 14, 14 ஆகஸ்ட் 2021, 2022, 2023, இப்ப 2024 வந்தாச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு. சரியா? இந்த வழக்கு பின்னர் இந்த வழக்கு சிபிஐக்கு மாறிய பின்பு விசாரணையை தொடர்ந்த சிபிஐ அதிகாரிகள் பைக் பாபு இன்னும் மேலும் ஒருவரை கைது செய்து விசாரிக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக, அதாவது மார்ச் 2021, நல்லா கவனிங்க செய்தியை, மார்ச் 2021 இந்த வழக்கு தொடர்பாக பொள்ளாச்சி அஇஅதிமுகவின் மாணவர் அணி செயலாளர் அருளானந்தம் என்பவரை சிபிஐ போலீசார் கைது செய்தார்கள். கைது செய்து அதிமுகவுடைய நேரடி பொறுப்புல இருக்கிறான். அதிமுக நேரடி பொறுப்புல இருக்கிறான். நீங்க அதுக்கப்புறம் தான் கூட்டணி வச்சு கொஞ்சம் குழாவுனீங்க. இப்ப இந்த வழக்கு சிபிஐ வசம் இருக்கிறது. இதெல்லாம் 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சு. இந்த வழக்கெல்லாம் சிபிஐ என்ன செஞ்சிடுச்சு? ஏன் அண்ணாமலை சிபிஐக்கு வேகமா மாற்றணும் என்று கேட்கிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிபிஐக்கு மாத்திட்டாங்கன்னா இவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். இதே மாதிரி 3 வருஷம் 4 வருஷம் வச்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணையின் பொழுது இந்த வழக்கில் சதி இருந்தால் அரசுக்கு, திமுக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு யாரேனும் இதை திட்டமிட்டு செய்திருந்தால் அது உடனடியாக கண்டுபிடிக்கப்படும். கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா இவங்க முகத்திரையெல்லாம் கிழிக்கப்படும். யார் சதி செய்தார்களோ அவருடைய முகத்திரை கிழிக்கப்படும். அப்போ உனக்கு பயம், உடனே சிபிஐ. நான் சொல்றேன், இவங்ககிட்ட மட்டும்தான் ஒண்ணு உண்டு. இந்த பாஜக மட்டும் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, புல்வாமாவில் 44 நம்முடைய ராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்படுகிறார்கள். அது பாஜக அரசுடைய, மோடி அரசுடைய கையாலாகாத தனம். ஆனா அதை உளவுத்துறையுடைய தோல்வி இல்லையா? ஆனா அதே தனக்கு சாதகமா மாத்திப்பான். நீங்க வேற எந்த கட்சியாலும் அப்படி பண்ண முடியாது. ஈவன் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் எடுத்துங்க, பாஜக தவிர வேற எந்த கட்சியாலும் அப்படி பண்ண முடியாது. 44 பேர் செத்ததை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி விட்டார்கள். ஆமா, தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா உன்னுடைய தோல்வி தானே அப்படின்னு சொல்ல மாட்டான். அதை ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையா மாத்தி அதையே தேர்தலில் முன் வச்சு அந்த தேர்தலில் கணிசமான வாக்குகளையும் பெற்றார்கள். அப்போ எவனாவது எங்கேயா செத்தானா அதை தனக்கு சாதகமா மாற்றக்கூடிய சாமர்த்தியம் திறமையும் பாஜக உண்டு. ஏன் புல்வாமா தாக்குதல் அதை வந்து தனக்கு சாதகமா பயன்படுத்துறது. நீங்க வந்து ஒரு ரயில் விபத்துங்க, கொடூரமான ரயில் விபத்து ஒடிசால ரயில் விபத்து. இன்னைக்கு திமுக அந்த மலினமான அரசியல் செய்யல, புரிஞ்சுக்கணும். அந்த ரயில் விபத்து நடந்தோடனே பாஜக என்ன சொன்னா, தூரத்துல ஒரு ஒயிட் கலர் பில்டிங் தெரிஞ்சது. அந்த ஒயிட் கலர் பில்டிங் பார்க்கறதுக்கு மசூதி மாதிரி தெரிஞ்சது. உடனே பாஜக சமூக வலைதளங்கள் என்ன பரப்புனா, பாருங்கள் மசூதி, இது இஸ்லாமிய சதியோ அப்படின்னாங்க. வெட்கமே இல்லாம உங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு ரயில்வே துறையினுடைய அட்டர் பிளாப் அது. அது ரயில்வே துறை சார்பாக விசாரணை நடத்த வேண்டியது. உடனே நீங்க அதை சிபிஐ விசாரணை நீங்க ஏன் ரயில்வே பாஜக ஆட்சியில் பால்பட்டு சீரழிந்து கிடக்கிறது என்பதை மறைப்பதற்கு சிபிஐ கொடுத்து இது ஏதோ பெரிய சர்வதேச சதி மாறியும் அதையும் ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையா மாற்றி அப்படி ஒரு முயற்சியை எடுக்கிறதுக்கு வேலையை நீங்க செஞ்சீங்க. இன்னைக்கு திமுக அப்படிங்க செய்யலாம்.
இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் தலித்துகள். உடனே இதை சாதி பிரச்சனையை மாற்றி இன்னொரு சாதிக்காரன் இதை பண்ணிட்டான், அந்த சாதிக்காரன் தான் இப்படி பண்ணியிருப்பான், அல்லது இன்னொரு மதத்துக்காரன் தான் பண்ணியிருப்பான், அல்லது இன்னொரு கட்சிக்காரன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்லாம் சொல்லி ஒரு மக்களை மடைமாற்றக்கூடிய முயற்சியில திமுக செய்யல. அரசு பொறுப்பேற்றுக் கொண்டு ஆமா பெரும் தவறு என்று பொறுப்பேற்றுக் கொண்டு நகர்கிறார்கள். பொறுப்பேற்றுக் கொண்டால் மட்டும் இந்த உயிர்கள் திரும்பி வருமானம் நிச்சயமா வராது. மிக மோசம். அதுல கடுமையா கண்டிக்க வேண்டிய விஷயங்களுக்கு அது வேற. ஆனா நீ அதை எவ்வளவு கேவலமா ஹேண்டில் பண்ணிருக்க, புல்வாமா எவ்வளவு கேவலமா ஹேண்டில் பண்ண, ஒடிசா ரயில் பத்தி எவ்வளவு கேவலமா நீங்க ஹேண்டில் பண்ணீங்க இல்லையா? அப்ப சிபிஐ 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 என்று சொல்ல வேண்டிய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியல் சதியை இவர்கள் அரங்கேற்ற நினைக்கிறாங்க. இதை வந்து திமுக பிரமுகர்கள் தான் எஸ்பியை வந்து என்ன செஞ்சாங்க, அழுத்தம் கொடுத்தார்கள் என்று ஒரு பொய்யை கட்டமைத்து அந்த பொய்யின் மூலமாக சிபிஐ விசாரணைக்கு கூட கொண்டு வந்து எதையாவது செஞ்சு கலவரத்தை தூண்டி இங்க வந்து சமூக அமைதியை கெடுத்து, ஏன்னா எல்லா ஸ்டேட்டையும் பாஜக தான் ஆட்சிக்கு வந்திருக்குது. அப்படி தமிழ்நாட்டு செய்யலாம் நீ நினைச்ச. இன்னைக்கு அந்த ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன்ராஜ் உண்மையை உடைத்து விட்டார். சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் கொடுக்க முடியாது என்று தெரிந்தும் நீ, உனக்கு தெரியல, அது தெரிந்தும் உனக்கு தெரியல, அவ்வளவுதான் அறிவு, கடிதம் எழுதியிருக்கிறார். அப்போ ஆக்கம் நீ இவனை தலைவன் நினைச்சிட்டு ஒரு கூட்டம் முன்னாடி இருக்கிறது. என்ன பேசுறது? அப்ப திருப்பி சொல்ற, எஸ் பெரும் குற்றம், பெரும் தவறு நடந்திருக்கிறது. ஆக்கப்பூர்வமா நான் விஷயத்தை முன் வச்சு, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை முன் வச்சு ஆலோசனை சொல்லி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு உறுதுணை செய்தால் அது வரவேற்புக்குரியது. ஆனால் அரசியல் ஆதாயம் தேட நினைக்கக்கூடிய உன்னுடைய அரசியல் சதி அம்பலமாகி இருக்கிறது. தமிழ்நாடு மக்கள் மீண்டும் சொல்கிறேன், இது போன்ற அரசியல் சதிக்கு தமிழ்நாடு ஒருபோதும் உடந்தையாகாது என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.